அவங்க எங்களோட நல்லா சமைச்சு நல்ல பேர் வாங்கிட்டா?
அப்பா ஒரு உண்மையை சொல்லிட்டாங்கப்பா.
அப்படி சொல்லுங்க. அதான் அதான் அதுதான் பெரிய மருமகள். நம்மளோட பெரிய ஆளா ஆயிடக்கூடாது, சின்னவளாவே இருக்கணும் அப்படின்றது தான் உங்க மோட்டிவேஷன்.
எல்லாரும் சேர்ந்து உங்களை முறைக்கிறாங்க பாருங்க.
இல்ல, அவங்க நல்ல பேர் வாங்கிருவாங்கல்ல, அதனால அவங்கள சமைக்க விடுறதில்ல.
அப்ப உண்மை அதுதான்.
ஆமா, உண்மை அதுதான்.
நாங்க பெரியவங்க கிட்ட எவ்வளவோ நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கோம். இவங்க திடீர்னு உள்ளார வந்து ஆ வருவாங்களா, எல்லாம் நல்ல பேர் வாங்கின்னு போயிடுவாங்களா?
வருவாங்களா, தோசை விடுவாங்களா, அப்புறம் கொடுப்பாங்களா?
அப்ப நாங்க இவ்வளவு நாள் வச்சதுக்கு என்னங்க சார் அது அர்த்தம்?
ஆனா பிராங்கா பேசுறேன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பிராங்கா பேசுறீங்கம்மா, ரொம்ப பிராங்கா பேசுறீங்க. ஓகே, ஆ ஓகே.
அவங்க எப்பயாச்சும் டைம் கிடைக்கும் போது தாங்க சார் வருவாங்க.
வேற
எப்பவுமே ஃபோன்ல எப்பயுமே அவங்க ரீல்ஸ் பார்த்துட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் அக்கா இது செய்யலாம், இதை நான் செய்யறேன், உங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொல்லி செஞ்சு கொடுமைப்படுத்துவாங்க சார்.
சார் பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க சார். வேலை செய்ய செய்யலைன்னு கேட்குறாங்க, செஞ்சா இப்படி குறை சொல்றாங்க. அப்புறம் எப்படி நாங்கள் செய்வோம்? நாங்கள் ஏன் செய்யணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
அதாவது ரெகுலரா சமைக்கிறவங்க கம்ப்ளைண்ட் பண்ணா லாஜிக்கு. நம்மளே எப்பவாவது உள்ள வர ஆட்டத்துக்கு வர ஆளு.
சார், முதல்ல சமைச்சு கொடுத்து அதை சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னா சொல்லலாம் சார். அவங்க அதுக்கு முன்னாடியே அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துடுறாங்க.
சரி, ஓகே. உங்க வீட்டுல நீங்க பெரிய மருமகளை இன்னைக்கு இருக்கீங்க. சின்ன மருமகள் வந்த பின்னால எதெல்லாம் நீங்க அடங்கி போக வேண்டியிருந்துச்சு?
குறிப்பாக வந்து ரூமு ரூம்ஸ் உள்ளே நுழைஞ்ச உடனே அவங்க எடுத்துக்கட்டும் மாடி ரூமை, நீ வந்து கீழே இருந்துக்கம்மா, அவங்க சின்ன பொண்ணு தானே, இப்போ தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக அவங்களுக்கு விட்டு கொடுக்க சொல்லிடுவாங்க.
ரூமா? சரி, அது ஓகே தானம்மா?
அது முடியாது சார். எப்படி சார் இன்னைக்கு இன்னைக்கு தானே அவங்க கல்யாணம் ஆகி வந்திருக்காங்க, வந்த உடனே அவங்க கிட்ட ரூமை கொடுக்கணுன்றாங்க. அந்த ரெஸ்பெக்ட் கொஞ்சம் குறையுது தானே சார் எங்களுக்கு.
ஓகே. இப்போ அந்த ரூமை கீழே கொடுங்கன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன உங்களுக்கு தெரியும்ல? தெரியும் தானே? அப்புறம் என்ன?
சார் நாங்கள் டெலிவரி ஆகிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டோம் சார்.
ஆ,
இங்கே மேரேஜ் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நான் மேரேஜ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் டே நான் வரேன், என்னோட கட்டிலே காணோம் என் ரூமில். எங்கே எங்கள் ஹஸ்பண்ட் கேட்குறேன், எங்கே நம்ம கட்டில காணோன்னு கேட்டால் அந்த கட்டில் வந்து மாடிக்கு போயிடுச்சு. ஏன் மாடிக்கு போச்சு? யாரை கேட்டீங்க? என் கட்டில் எப்படி நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் எப்படி எடுக்கலாம்? என் தம்பிக்கு விட்டுட்டாங்க அந்த ரூமு. அந்த வீடு கட்டுனதே எங்கள் ஹஸ்பண்ட் சார்ஸ் கட்டினாங்க.
அந்த மாதிரி கோவம் வருது அப்படின்னு ஒரு முறை முறைச்சாங்க போ. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், குறுக்க குறுக்க என்ன முறைச்சிங்களா போ. நான் பார்த்தேன் அதை. நான்
எறும்பு புற்று கட்டி வைக்குமா, அழகான ஒரு பாம்பு வந்து உள்ளே ஒளிஞ்சிக்குமா. அது மாதிரி நான் கட்டி வச்ச அந்த ரூமை வீடு எங்கள் ஹஸ்பண்ட் கட்டுனது. நாங்கள் வந்தோம். வந்தது என் கட்டில் ஃபர்ஸ்ட் வெளில போச்சு, அதாவது மாடிக்கு போச்சு. வெளில போன மாதிரி தான் அர்த்தம் அது. அதுக்கப்புறம் நாங்களே வெளியில் அனுப்பிட்டாங்க. அவங்க ஜம்முன்னு வாழறாங்க சார் அந்த வீட்டில்.
இப்போ நீங்கள் வெளியே போயிட்டா வேற வீட்டுக்கு போயிட்டீங்களா?
ஆமாம் சார், நாங்கள் வந்து ஸ்கூலில் படிக்கிறதுக்காக வந்துட்டோம்.
ஏன் நீங்கள் தானே வந்தீங்க?
இல்லை சார், ஸ்கூலில் வந்து இப்போ சார் ஸ்டார்டிங்கில் நாங்கள் மாடியில் இருந்தோம்.
இல்லைம்மா, எந்த சூழல் உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுன்னு கேட்குறேன் நான்.
அது நான் ஸ்கூலுக்காக வந்தேன் சார். அது என்னுடைய பசங்க ஸ்கூலுக்காக வந்தது.
ஒரு ஒரு ஆள் ஒரு பக்கம் தான் நிற்கணும். நான் எதுக்கு யார் அனுப்புனான்னு நான் கேட்டேன். ஸ்கூலுக்காக நீங்கள் போனேங்கிறீங்க. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க அதில்?
ஆமாம் சார், எல்லா வேலையும் என்னையே பண்ண சொல்கிறாங்க. நான் எவ்வளோ வேலை செய்யறது? நான் நானும் வேலைக்கு போகிறேன்ல சார். நான் வீட்டில் இருந்தால் பரவாயில்ல.
நீங்கள் ஸ்கூலுக்காக போனீங்களா இல்லை வீட்டில் வேலை இருக்குங்க போனீங்களா? எது உண்மை?
அங்கே என்னுடைய வேலை எனக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுனால இப்போ வீட்டை விட்டு, அதாவது எனக்கு அந்த வீடு இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே பேசுகிற சுச்சுவேஷன்ஸ் இது தம்பிக்கு தான் தம்பிக்கு தான் எங்கள் ஹஸ்பண்ட் பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாங்க, நம்ம வீட்டை விட்டு வெளில போகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ரெடியாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன் நம்ம நம்ம வீடு தானேன்னு கேட்டால், இல்லை எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க இது தம்பிக்காக அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அந்த வீடை கட்டுறது யாரு?
எங்கள் ஹஸ்பண்ட் தான் சார் லோன் போட்டு கட்டினாங்க.
அப்போ எப்படி நீங்கள் வெளியே போவீங்க?
அதுதான் சார் பண்ணுறாங்க அவங்க.